நாம் வாழுகிற இந்த காலம் சமூக ஊடகங்களின் காலம். சோசியல் மீடியாஸ் வந்து அதிகமாக செயல்படுகிற காலம். மனித வாழ்வில் நடைபெறுகிற என்ன அனைத்து காரியங்களும் இந்த மீடியாஸ் வழியாக வெளியே வருகிறது. இப்போ கிறிஸ்தவர்கள் மத்தியிலே பார்த்தீங்கன்னா பிறப்பு, இறப்பு, திருமணம், பர்த்டே, வெட்டிங் டே, அது மட்டும் இல்லாமல் சபைகளில் நடக்கிற எல்லா காரியங்களும், போதனைகள், உபதேசங்கள், பிரசங்கங்கள், இன்னும் ஊழிய சம்பந்தமான காரியங்கள் எல்லாமே வந்து பொது ஊடகங்கள் வழியாக வெளிவருகிறது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். ஒரு அறைக்குள்ளே நாம் வந்து சில காரியங்களை செஞ்சு அந்த அறைக்குள்ளே இருக்கிறவங்கள மட்டும் பார்க்குற காலம் போயிடுச்சு. இப்போ நாம் அறைகளுக்குள்ளே நடத்தினால், உதாரணமாக ஒரு சபையில் ஒரு நிகழ்ச்சி நடக்குன்னு சொன்னால் அந்த சபையில் இருக்கிற மக்கள் மட்டும் அல்லதை பார்க்குறாங்க, ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ளவங்களும் பார்க்கும்படியாக அவைகளெல்லாம் வந்து டெலிகாஸ்ட் பண்ணப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வந்து சில போதனைகள், உபதேசங்கள், ஊழியம் செய்யும் முறைகள், வேதத்திற்கு கொடுக்கிற விளக்கங்கள், தேவனை குறித்து கொடுக்கின்றதான செய்திகள், இவைகள் வேதத்துக்கு புறம்பாக இருக்கிறது, சத்தியத்துக்கு எதிராக இருக்கிறது, இது வந்து தேவனுடைய போதனைகளுக்கு ஏற்றதாக இல்லை, அந்த மாதிரி கண்டுபிடித்து அதை குறித்து சில காரியங்கள் சொல்லப்படுகிற பொழுது அதற்கு விமர்சனம் என்று பெயர் வைக்கப்படுகிறது. சிலர் வந்து குறை கூறுதல் என்று சொல்கிறதை பார்க்க முடிகிறது. இதில் நிறைய பேர் சொல்கிற நியாயம் என்னன்னு சொன்னால், ஊழியங்களை குறை இருக்கிறது உண்மைதான், உபதேசங்களை குறைகள் இருக்கிறது உண்மைதான், போதனைகளில் பிரச்சனை இருக்கிறது உண்மைதான். ஆனால் அதையெல்லாம் நாம் ஏன் பேசணும், அதையெல்லாம் நாம் ஏன் சுட்டி காட்டணும்? நாம் நம்மத்தில் இருக்கின்ற சில குறைபாடுகளை, போதனைகள், உபதேசங்கள், செயல்படுகிற முறைகள் இருக்கிறதான குறைகளை எல்லாம் நம்ம வந்து ஹைலைட் பண்ணுற வேலையில், அதை எக்ஸ்போஸ் பண்ணுற வேலையில் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் அதை பார்த்துட்டு தப்பாக புரிஞ்சுக்கிற வாய்ப்பு ஏற்படுகிறது அல்லவா? இன்னும் நிறைய பேர் எரிச்சல் அடைகிறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுற வேலையில் கிறிஸ்தவத்தை குறித்த ஒரு ராங் ஒப்பீனியன் ஏற்படுது, அதனால் வந்து நிறைய பேர் ஆண்டவரத்தில் வருவது தடைபடுகிறது, அநேகர் இடர்தலாக இருக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப வருத்தப்படுகிறாங்க. இது போன்ற ஒரு சூழலை தான் இப்போ நாம் ஒரு ஏழு கேள்விகளை பார்க்க போகிறோம். வழக்கமாக எந்த ஒரு கேள்வியும் சொல்லுகிற பொழுது நானே அதுக்கு நிறைய விளக்கங்களை கொடுப்பேன். ஆனால் இன்றைக்கு வித்தியாசமாக ஏழு கேள்விகள் உங்கள் மத்தியில் கேட்கப்படுகிறது. இந்த கேள்விகள் தொடர்பாக உங்களுடைய விடைகள் என்ன, உங்களுடைய ஃபீட்பேக் என்ன, அதை பார்க்க போகிறோம். இப்பொழுது முதலாவது கேள்விக்கு போகலாம். முதலாவது கேள்வி என்னன்னு சொன்னால், இப்போது தவறான போதனைகளும் தவறான ஆராதனை முறைகளும் தவறான கூட்டங்களில் வல்லமைகள் வெளிப்படுத்தி காண்பிக்கிறாங்களே, அந்த மாதிரி தவற வல்லமை காட்சிகளும் சமூக ஊடகங்கள் வழியாகத்தான் எங்கும் பரவுகிறது. எங்கு நடைபெறுகிற கூட்டங்களுடைய போதனைகள், உபதேசங்கள், ஊழிய சூழல்கள் நடைபெறுகிற எல்லா நிகழ்ச்சிகளும் இந்த விதமாக வெளிவருகிறது. சமூக ஊடகங்கள் வழியாக தான் எங்கும் பரவுகிறது. இப்போ இவற்றை தவறு என்று சமூக ஊடகங்கள் வழியாக விமர்சிப்பது நல்லது இல்லை. உபதேசத்தில் இருக்கிற குறைபாடுகளையும் போதனைகளில் குறைபாடுகளையும் ஊழியர்களில் இருக்கிற குறைபாடுகளையும் விமர்சிப்பது சரியல்ல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுகிறத பார்க்க முடிகிறது. அப்போ அடுத்த ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், அப்படி என்றால் இன்றைய திருச்சபைகளுக்கு மத்தியில் இருக்கின்ற, உபதேசங்களுக்கு மத்தியில் இருக்கிற, போதனைகள் மத்தியில் இருக்கிற, தேவனை குறித்து சொல்லுகிற காரியங்களுக்கு மத்தியில் இருக்கிற இந்த குறைபாடுகளை ஜனங்களுக்கு எப்படி போய் சொல்லுவது?
ஏன்னா எல்லாமே பொது வெளியில தான் போகுது, எல்லாமே வந்து டெலிகாஸ்ட் ஆகி போகுது. போகும் பொழுது சமூக ஊடகம் வழியே போகுது. இப்போது அந்த குறை அந்த குறைகளை தவறுகளை இது வழியே சொன்னால் எல்லாரும் கேட்குது. சரி, இதுக்கு என்ன என்ன ஆல்டர்னேட்டிவ்? நாம் எப்படி வந்து இந்த போதனைகள் இருக்கிற குறைபாடுகளை போய் சொல்லுகிறது? ஒரு குறிப்பிட்ட ஒரு சபைக்குள்ளே மட்டும் நூறு பேர் அதை கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நாம் என்ன செய்யலாம்? அந்த நூறு பேரை போய் சந்தித்து இந்த மாதிரி போதனை சரியில்லைன்னு சொல்லலாம். இதுதான் உடனே நம்ம மூச்சு விட்டாலும் உலகமெல்லாம் போயிடுதே. அப்படி இருக்கும் பொழுது நாம் இந்த குறைபாடுகளை தவறுகளை எப்படி ஜனங்களுக்கு சரியல்ல என்று சொல்லுவது? இந்த கேள்வி. இதை குறித்து நீங்கள் சிந்தியுங்கள், யோசியுங்கள். நாம் என்ன செய்யலாம் என்பதை குறித்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னால், போதகர்களையும் சுவிசேஷகர்களையும் சமூக ஊடகங்கள் வழியாக விமர்சிக்கும் போது அவர்களின் நற்பெயர் கெடுகிறது, அவருடைய குட்வில் கெடுகிறது, அவங்களுக்கு ஒரு நல்ல பேருக்கு அது கெடுகிறது. மக்கள் வந்து அவங்களை ரொம்ப நல்லதாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய போதனைகள், உபதேசங்கள், அவருடைய ஊழியங்களை நடத்துகிற விதங்கள், ஆராதனை நடத்துகிற விதங்கள், பல காரியங்கள் செய்கிற விதங்கள்லாம் தவறு என்று சொல்லி நாம் இந்த மாதிரி பொது வெளிகளை சொல்லும் பொழுது அவங்களுக்கு என்ன வருகிறது? கெட்ட பேர் வருகிறது. எனவே பொது வெளியில் அவர்களை விமர்சிப்பது தவறு அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. சரி, இது தவறு என்று சொன்னால் இவர்களுடைய தவறான போதனைகளையும் தவறான உபதேசங்களையும் தவறான செயல்படும் விதங்களையும் தவறு என்று பொதுவெளியில் சொல்லும் பொழுது ஜனங்கள் அவர்களை குறித்து ஒரு தவறாக பார்க்கிற நிலைமை ஏற்படுகிறது, இவருடைய பேர் கெடுகுன்னு பார்க்கிறோம். அதே நேரத்தில் இவர்களுடைய தவறான போதனைகளினால, தவறான உபதேசங்களினால, தவறான செயல்பாடுகளினால, தவறான ஆராதனை முறைகளினால, பல்வேறு ஊழியர்கள் செய்கிற விதத்தினால கர்த்தருடைய பெயருக்கு அவ பேர் ஏற்படுகிறது. இப்போ ரோம ரெண்டாம் அத்தியாயத்தினுடைய இருபத்தி நான்காம் வசனத்தை வாசித்து பார்க்கும்பொழுது உங்கள் நிமித்தம் புறஜாதிகளின் மத்தியில் தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது என்று பார்க்கிறோம். இப்போ இந்த போதனை, இந்த உபதேசம், இந்த செயல்படுகிற விதங்கள், இன்றைக்கு ஊழிய சூழல்களை செய்கிற நிறைய காரியங்கள், சபை சூழல்களை நடைபெறும் நிறைய காரியங்கள், இவைகளெல்லாம் ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு அவப்பெயர் ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, கிறிஸ்தவத்துக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்துகிறது. இப்போ இதற்கு என்ன செய்கிறது? தாண்டி அதாவது ஊழியக்காரர்களுடைய நற்பெயர் கெட்டுவிடும் என்று நாம் கவலைப்படுகிற அதே வேளையில் இதை நம்ம செய்யலைன்னு சொன்னால் இந்த கிறிஸ்தவத்துக்கு இந்த கெட்ட பேர் ஏற்படுகிறதே. கிறிஸ்தவத்தில் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, இப்படியெல்லாம் உபதேசிக்கிறாங்க, அவ்விதமாக சொல்லுகிற நிலைமை ஏற்படுகிறத. அதை குறித்து நாம் என்ன செய்யறது? இந்த கேள்வியை குறித்து நீங்கள் யோசியுங்கள். இதை குறித்த உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சிந்திங்க. அப்போ இது போன்ற காரியங்களை ஒரு ஊழியக்காரர், அதாவது ஊழியக்காரர்களுடைய நற்பெயர் கெடுகிறது ஒரு பிரச்சனை. அதே நேரத்தில் தேவனுடைய பேர் நற்பெயர் கெடுகிறது அல்லவா, அவருக்கு அவர் பெயர் ஏற்படுகிறது அல்லவா, தூஷிக்கப்படும் நிலைமை ஏற்படுகிறது அல்லவா, கிறிஸ்தவத்திற்கு கெட்ட பேர் ஏற்படுகிறது அல்லவா, இதற்கு நாம் என்ன செய்வது? மூன்றாவதாக என்ன கேள்வின்னா, இப்போ தேவ ஊழியர்களையும் ஊழியங்களையும் விமர்சிக்கிற பொழுது, அதாவது குறை நிறைகளை சொல்லும் பொழுது, தவறுகளை சுட்டி காட்டுகிற பொழுது, கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் என்ன செய்வாங்கன்னா அஃபண்ட் ஆவாங்க, அவங்க இடர்தல் அடைவாங்க.
அது அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு பெரிய தடையாக மாறும். அப்போ அதனால் காஸ்பல் வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகாது. ஏன்னா இவர்களே கிறிஸ்தவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது தவறு அது தவறு, இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு கிடக்குறாங்க. அப்படி இருக்கும்பொழுது அந்த கிறிஸ்தவத்துக்குள்ளே இவங்க வருவாங்களா, அந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள விரும்புவாங்களா அப்படி கேள்வி ஏற்படுகிறது. இப்போ இது ஒரு பக்கம். இது அதாவது நாம் கிறிஸ்தவர்கள் ம கிறிஸ்தவ உலகத்தின் நடுவில் இருக்கிற, கிறிஸ்தவ ஊழியங்களுக்கு நடுவில் இருக்கிற, கிறிஸ்தவ சபைகளுக்கு நடுவில் இருக்கிற குறைபாடுகளை பிரச்சனைகளை சொல்லுகிற பொழுது அதனால் பிற மதஸ்தவர்கள் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள் அதாவது அந்த கிறிஸ்தவத்தை குறித்து சிந்திப்பதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் ஆண்டவரிடத்தில் வருவதற்கும் தடை ஏற்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். அதே நேரத்தில் சத்தியத்திற்கு விரோதமாகவும் தேவனுக்கு விரோதமாகவும் செய்யப்படுகிற காரியங்களினால ஜனங்கள் இடரல் அடைய மாட்டார்களா? இப்போ தவறான சில காரியங்கள் போதிக்கப்படுகிறது, வேத அடிப்படையற்ற காரியங்கள் போதிக்கப்படுகிறது. அது நிறைய காரியங்கள் வந்து எந்த விதத்திலும் ஒரு ஆவிக்குரிய ஒரு நிலைகளோடு சம அதாவது ஒத்துப்போகவே இல்லை. அதை பார்க்கிற எவர்களுக்கு தவறாக தெரிகிறது. உதாரணமாக ஒரு ஆராதனை நடத்துகிற முறை என்று எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு பல இடங்களில் நடைபெறுகிற ஆராதனைகளை பார்க்கும் பொழுது பலருக்கு பல கேள்வி ஏற்படுகிறது. அதுபோல் ஊழிய சூழல்களில், அதாவது கூட்டம் நடைபெறும் சூழலை வல்லமை என்ற பேரில் அநேகர் விழ வைக்கிறது, அவர்களை ஓட வைக்கிறது, அவர்களை பல விதமான சேட்டைகள் செய்ய வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய காரியங்களை பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது அவர்களுக்கு பல விதமான சிந்தனை வருகிறது. இப்போது தவறானவைகளை சுட்டி காட்டினால் அதனால் வந்து காஸ்பல் அநேகர் வந்து ஏற்றுக்கொள்வதற்கு தடை ஏற்படும், அதனால் நிறைய பேர் இடர்வாங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தவறான போதனைகளும் தவறான உபதேசங்களும் வந்து அநேகரை இடர வைக்குமே. இப்போ வந்து ரெண்டு பேதுரு ரெண்டாம் மத்தேயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் என்ன செய்வாங்களாம், பின்பற்றுவாங்களாம். அப்போ அவங்க இடர்கிறார்கள் தானே. அவருடைய தவறான உபதேசங்கள் தவறான போதனைகள் எல்லாம் பார்க்கும்போது அநேக இடர்வாள். இதை நீங்கள் ரெண்டு பேதுரு ரெண்டாம் மத்தேயத்தில் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களில் பார்க்கலாம். அது மட்டுமல்ல, அது நிமித்தமாக சத்தியமாக இருக்கும் தூஷிக்கப்படும். அப்போ இது போன்ற காரியங்களுக்கு நாம் என்ன செய்கிறது? நாம் வாயை மூடிட்டு உட்காந்துருக்கிறோம். அப்பா அவங்கவுங்க விரும்புகிறத பிரசங்கம் பண்ணட்டும், அவங்கவுங்களுக்கு என்ன தோன்றுதோ அதை செய்யட்டும், நாம் எதையுமே என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. நாம் நம்ம வழியில் போய் இயேசு நல்லவர் வல்லவர் அப்படி சொல்லிவிடுவோம் அப்படின்னு போயிட்டு வச்சிங்களா. இந்த தவறான போதனைகள், தவறான விதமான கிறிஸ்தவ எக்ஸ்போஷர், அதை கிறிஸ்தவத்தை காண்பிக்கிற விதம், இது வந்து அநேக ஜனங்களுக்கு இடர்தல் ஏற்படுத்துமே. அதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம், அதற்கு நம்மளுக்கு சொல்யூஷன் என்ன, அதை நாம் சிந்திக்கணும். நான்காவது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஊழியர்களையும் சபைகளையும் போதனைகளையும் பொது வழியில் விமர்சனம் பண்ணும்போது அதை பார்த்து பிற மதத்தவர்கள் கேலி பேசுகிறார்கள். இது சரியில்லை, அது சரியில்லை, அப்படி இப்படி என்று சொல்லி பலவிதமான போதனைகளையும் பலவிதமான காரியங்களையும் சுட்டி காட்டுகிற பொழுது மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கிறது, இவர் அவரை தாக்குறார், அவர் இவரை தாக்குறார் என்று சொல்கிற சூழல் ஏற்படுகிறது. அப்போ அதனால் மற்றவங்க கிறிஸ்தவத்தை தாழ்வாக பார்க்குறதுக்கும் கிறிஸ்தவத்தை தாழ்வாக பார்க்குறதுக்கும் வழி ஏற்படுது.
அப்படிங்கிற ஒரு மன ஆதங்கத்தை நிறைய பேர் தெரியப்படுத்துகிறாங்க. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த குறைபாடையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, பொது வழி சொல்லக்கூடாது, எந்த ஊழியத்தையும் நம்ம விமர்சிக்கக்கூடாது, எவருடைய செயல்பாடுகளை நாம் வந்து சரின்னு சொல்லக்கூடாது அப்படி ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அதே நேரத்தில் விமர்சனம் பண்ணுகிறத பார்த்து அவங்க கேலி பேசுவாங்க அப்படி நம்ம சொல்லும் பொழுது, நாம் கிறிஸ்தவத்தை காண்பிக்கிற விதத்தில், கிறிஸ்தவத்தை போதிக்கிற விதத்தில், தேவனை ஆராதிக்கிற விதத்தில், தேவனுடைய காரியங்களை சொல்லுகிற விதத்தில் இருக்கிற காரியங்களை பிற மதத்தோர் பார்த்து அதிகமாக கேலி பேச வாய்ப்பு ஏற்படுகிறது. உதாரணமாக பல திருச்சபைகளில் நடைபெறுகின்ற ஆராதனைகளை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆராதனைகள் சினிமா ரகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, கூத்து கொண்டாட்டம் எல்லாம் அந்த மாதிரி இருக்கிறது, கிளப்பில் பப்பில் நடக்கிறது மாதிரி இருக்கிறது. இது போன்ற காரியங்களை அவங்க பார்த்து இது என்னடா கிறிஸ்தவம், என்ன இது கிறிஸ்தவ ஆன்மீகம் அப்படி சொல்லுகிறது வாய்ப்பு இருக்குது. இப்போது நாம் தவறுன்னு சொல்லுகிறத சுட்டி காட்டுகிறத அவங்க பார்த்து கேலி பண்ணுவாங்கன்னா, இப்போ கேலிக்குரிய விதமாக நிறைய காலம் பண்ணிட்டு இருக்கிறோமே. ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யணும்னா இவ்வளவு காணிக்கை கொடுங்க. இல்லைன்னா இன்னொருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் உங்கள் பிள்ளைகளெல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும்னா எங்கள் ஸ்தாபனத்தோட ஒரு உடன்படிக்கை பண்ணுங்க. இன்னொருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து உங்களுடைய தொழிலெல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும்னா நாங்கள் ஒரு பொருள் கொடுக்குறோம், அந்த பொருளை வந்து உங்கள் தொழில் பண்ணுற இடத்துல வைங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய காரியங்கள் இருக்குது. அதுபோல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கிறிஸ்தவ கூட்டங்களை பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தரையும் வந்து இந்த வல்லமை என்ற பெயரில் எல்லாரையும் தள்ளி விடுறது, நல்லவங்க கெட்டவங்க, பாவிகள் பரிசுத்தவான்கள், எந்த வித்தியாசம் இல்லாமல் சபையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, சபைக்கு வெளியே இருக்கிறவங்களா இருந்தாலும் வெளியில் இருக்கிறவங்களாலும் சரி, எல்லாரையும் தள்ளி விடுவாங்க. இதெல்லாம் அவங்க பார்க்குறாங்க, ஆராதிக்கிற விதங்களை பார்க்குறாங்க, இன்றைய கிறிஸ்தவ பாடல் முறைகளை பார்க்குறாங்க. இதை பார்க்கும் பொழுது அவங்க கேலி பேச மாட்டாங்களா? இப்போ அந்த மாதிரி கேலி பேசுகிறத நாம் எப்படி தடை பண்ணுறது? அதற்கு நம்ம என்ன பதில் சொல்றது? நம் மத்தியில் இருக்கின்ற கிறிஸ்தவ செயல்பாடுகளுக்கு மத்தியில் இருக்கிற குறைகளை சொல்லும் பொழுது மற்றவர்கள் கேலி பேசுவார்கள் என்று சொன்னால், கேலிக்குரிய விதமாக நாம நிறைய காரியங்களை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒரு கிறிஸ்தவ ஒரு தரமற்ற காரியம், ஒரு பரிசுத்தத்துக்கு தொடர்பற்ற காரியம், தேவனுக்கு அவப்பேர் ஏற்படுத்துகிற நிறைய காரியம் செஞ்சுட்டு இருக்கிறோமே. வல்லமை என்ற பெயரில், அபிஷேகம் என்ற பெயரில் நாம் நிறைய காரியங்கள் செய்கிறது மற்றவர்களால் ரொம்ப கேலி பேசும் விதமாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறது? இதை குறித்து நாம் சிந்திப்போம். இதற்கு நான் மிகுதியான விளக்கங்களை கொடுக்க விரும்பவில்லை. நீங்கள் சிந்தியுங்கள், யோசியுங்கள். பொது வழியில விமர்சிக்கக்கூடாதுன்னு சொல்லுகிற பொழுது, இது போன்ற காரியம் இருக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நம்ம யோசிக்கலாம். இன்னும் நிறைய பேர் சொல்லுகிற காரியம் என்னன்னு சொன்னால், ஐந்தாவது கேள்வி என்னவென்றால், சமூக ஊடகங்கள் வழியாக விமர்சனம் செய்யும் போது அது கிறிஸ்தவம் வளருவதற்கு தடை ஏற்படுத்துகிறது.
சில ஊழியங்களை பற்றி நம்ம விமர்சிக்கிறோம், அவங்க ஊழியம் செய்கிற விதத்தை விமர்சிக்கிறோம், போதிக்கிற விஷயங்களில் இருக்கிற அந்த லாஜிக்கை வி விமர்சிக்கிறோம், அவங்க நடத்துகிற பல்வேறு காரியங்களை விமர்சிக்கும் பொழுது இதை குறித்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம்னு சொன்னால் கிறிஸ்தவ வளர்வதற்கு தடை ஏற்படுகிறது. அதே நேரத்தில் கிறிஸ்தவம் என்ற பெயரிலே தவறான பல காரியங்கள் செய்யப்படுகிற பொழுது, கிறிஸ்தவம் என்ற பெயரில் தேவனை குறித்த காரியங்களை தவறாக காண்பிக்கும் பொழுது, கிறிஸ்தவம் என்ற பெயரில் தேவனுடைய நாமத்தில் நம்ம பொய்களை பேசும் பொழுது, கிறிஸ்தவம் என்ற பெயரில் வேதத்தை இல்லாத காரியங்களை நாம் செய்கிற பொழுது, இதனால கிறிஸ்தவம் வளர்வதற்கு தடை ஏற்படாதா? தவறான உபதேசங்களும் தவறான போதனைகளும் என்ன செய்யும்? கரையான்களைப் போல அரிக்கும். தவறான உபதேசங்களையும் போதனைகளையும் நாம் வந்து எதையுமே எதிர்பேசாமல் ஏற்றுக்கொள்கிற பொழுது, அதற்கு எந்த விதமான விமர்சனம் பண்ணாத பொழுது, இவைகள் கிறிஸ்தவத்தினுடைய வளர்ச்சியை தடுக்காதா? இல்லைன்னா இது கிறிஸ்தவத்தினுடைய ஆரோக்கியமான வளர்ச்சியை தடுக்காதா? இப்போ தீத்து ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய ஒன்பதாம் வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, ஆரோக்கியமானவைகளை பேசு, அந்த மாதிரி பேசாமல் வேறு காரியங்களை பேசுகிறவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? அவர்களுக்கு எதிர்த்து நீங்கள் சொல்லணும். ஆரோக்கியமான உபதேசத்தினால புத்தி சொல்லணும், எதிர் பேசுறவங்களை என்ன செய்யணும்? கண்டனம் பண்ணவும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தப்பான காரியங்கள், தவறான காரியங்கள், சத்தியத்துக்கு முரண்பாடான காரியங்கள் வருகிற பொழுது அவைகள் கிறிஸ்தவத்தை பாதிக்காதா? அவைகள் கிறிஸ்தவத்தினுடைய வளர்ச்சியை தடுக்காதா என்பதை நம்ம சிந்திக்க வேண்டும். இது தொடர்பான உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் யோசியுங்கள், உங்களுடைய சிந்தனைகளை யோசியுங்கள். ஆக இதற்கு நம்ம என்ன செய்வது? ஏன்னா பப்ளிக் பிளாட்ஃபார்மில் வந்து பொது ஊடகங்கள் வழியாக எந்த குறைபாடையும் சொல்லக்கூடாது என்கிற எண்ணம் அனைவருடைய இருதயத்தில் இருக்கிற அப்படின்னால, இது போன்ற காரியங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, குறைபாடுகள் மிகுந்த காலத்தில் இருக்கிறோம், தவறான உபதேசங்கள் தவறான போதனைகள் மிகுந்த காலத்தில் இருக்கிறோம். அப்படி நம்ம என்ன செய்வோம் கேள்வி வருகிறது. அடுத்ததாக அநேகர் சொல்லுகிற ஒரு கருத்து என்னன்னு சொன்னால், தவறான ஊழியர்களும் தவறான ஊழியங்களும் இருக்கிறது உண்மைதான். ஆனால் அதற்காக நாம் ஜெபந்தான் பண்ணணும். அதையெல்லாம் போட்டு மேடையில் நின்று என்ன செய்யக்கூடாது, விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அந்த ஊழியக்காரர் சரியில்லை, இந்த ஊழியம் சரியில்லை, இந்த உபதேசம் சரியில்லை, இந்த போதனை சரியில்லை அப்படின்லாம் விமர்சனம் பண்ணக்கூடாது. பொது வழியில் அதையெல்லாம் நம்ம குறை சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. சரி, அப்போது அந்த மாதிரி செய்யாமல் என்ன பண்ணணும்னா, we have to pray, நம்ம ஜெபம் பண்ணணும். நிறைய பேர் வைக்கிற காரியம் இதுதான். எந்த பிரச்சனைனாலும் என்ன பண்ணக்கூடாது, இதை வந்து குறை தவறுன்னு சொல்லக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன செய்யணும், ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன நம்ம சொல்ல வரோம்னா, நாம் என்ன போதனைகளில் குறை இருந்தாலும், உபதேசங்களில் குறை இருந்தாலும், வேதத்தை விளக்குற விதங்களில் குறை இருந்தாலும், சத்தியத்தில் நடத்துகிறதுல குறை இருந்தாலும், ஆராதனைகளில் குறை இருந்தாலும், ஜெபங்களில் குறை இருந்தாலும், காணிக்கையில் குறை இருந்தாலும், இவைகளை குறித்து ஒன்றுமே பண்ணக்கூடாது. யார் என்ன தப்பு பண்ணாலும் சரி, யார் கர்த்தருடைய நாமத்தில் பொய் சொன்னாலும் சரி, ஏமாற்றினாலும் சரி, வஞ்சித்தாலும் சரி, அநியாயம் பண்ணாலும் சரி, அக்கிரமம் பண்ணாலும் சரி, அதை குறித்து என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அதுக்கு போல என்ன பண்ணோம், உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணோம். அப்படின்னா இதனுடைய இன்னொரு பக்கத்தில் நம்ம என்ன சொல்ல வரணும், இவைகளெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கணும், பார்த்துட்டு இருக்கணும், வேடிக்கை பார்க்கணும்.
குறைபாடுகள் என்ன செய்யணும்? நீங்கள் வேடிக்கை பார்க்கணும். ஆனால் வேதாகமத்தில் அப்படி இருக்கிறதா? எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்திலோ எரேமியாவுடைய புஸ்தகத்திலோ இது போன்ற தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் பா பார்க்கும் பொழுது என்ன சொல்லப்படும்? இல்லையே, உன் வாயில எக்காலத்தை வை என்று சொல்லப்படுகிறது, உரத்த சத்தமிட்டு கூப்பிடுன்னு சொல்லப்படுகிறது. அப்போது குறைபாடுகளை பார்த்துட்டு போகணும் பைபிள் சொல்லுது. அப்போ நாம் என்ன சொல்லணும்? ஜெபம் தான் பண்ணணும். அப்போ ஒரு பக்கம் நம்ம ஜெபம் பண்ணிட்டு நம்முடைய கண்களுக்கு முன்பாக நடைபெறுகிற தேவனுக்கு விரோதமான அத்தனை காரியங்களையும் வேடிக்கை பார்ப்பது அப்படிங்கிற ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. இது சரிதானா? நாம் எதையுமே என்ன பண்ணக்கூடாது, ஜனங்களுக்கு சொல்லக்கூடாது. ஜனங்கள் வஞ்சிக்கப்படுறாங்க, ஜனங்கள் ஏமாற்றப்படுறாங்க, ஜனங்கள் தவறான விஷயங்களை கற்றுக்கொண்டு உண்மையான ஆசீர்வாதங்கள் தூரமாகறாங்க. அதனால் they are being deceived. இப்போ நாம் என்ன பண்ணணும்னு அநேகர் சொல்கிறாங்கன்னா, ஜெபம் தான் பண்ணணும். அநியாயம் பண்ணி அவங்கவுங்க வஞ்சிக்கப்படணும் வஞ்சிக்கப்படணும், ஏமாற்றப்படணும் ஏமாற்றப்படணும், நஷ்டப்படணும் நஷ்டப்படட்டும், கஷ்டப்படட்டும் கஷ்டப்படட்டும், அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாதுன்னு நம்ம என்ன பண்ணோம்? ஜெபம் பண்ண சொன்னால், அப்போ இவைகளெல்லாம் நாம் பார்த்து வேடிக்கை பார்ப்பது ஆன்மீகத்துக்கு பொருத்தமா இல்லை தேவனுடைய வார்த்தை பொருத்தமாக நம்ம சிந்தித்து பார்க்கணும். அடுத்த முக்கியமான ஒரு கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஊழியர்களோ போதகர்களோ தப்பு பண்ணுறாங்களா, அது தவறாக இருக்குதா, வேதத்தின்படி புறம்பா இருக்கா, நீங்கள் அதெல்லாம் வந்து மேடலன்னு பேசக்கூடாது, அதுக்கெல்லாம் வீடியோலாம் போடக்கூடாது, அதெல்லாம் பொதுமக்கள் மத்தியில் பேசக்கூடாது, அதை வந்து ஃபேஸ்புக் வழியாக யூடியூப் வழியாக எல்லாரும் தெரியும்படி செய்யக்கூடாது. அதுக்கு பதிலாக அவங்ககிட்ட போய் என்ன செய்யணும்? பர்சனலாக பேசணும். தவறுது, நான் தவறி இருக்காங்களா, தப்பு பண்ணிங்களா, பர்சனலாக பேசணும். இப்படி ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. பெரும்பாலும் போதனைகள் உபதேசங்களில் இருக்கிற குறைபாடுகளை பொதுமக்களுக்கு ஏன் சொல்கிறோன்னா, நமக்கு அந்த ஊழியக்காரருக்கு எதிராக செயல்படுகிறதுல நோக்கம். இவருடைய போதனைகள் உபதேசங்கள் தவறான காரியங்கள் ஜனங்களை பாதிக்கும், அவர்களை வஞ்சிக்கும், அவர்களுக்கு பாதகம் ஏற்படுத்தும். அதனால் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படணும், அதுக்கு தான் நம்ம செய்கிறோம். ஆனால் என்ன நியாயம் சொல்லப்படுற, ஊழியக்காரர்கிட்டயே ஸ்ட்ரெயிட்டாக போய் சொல்லுவோம். இப்போ ஊழியக்காரர்கிட்ட நம்ம போகிறோம். உதாரணமாக வந்து இப்போ இயேசு அழைக்கிறார் ஸ்தாபனம் இருக்குன்னு வச்சிங்களா, அவங்க நீண்ட காலமாக இளம் பங்காள திட்டம்னு ஒன்று நடத்துகிறாங்க. அது வந்து என்னென்னு சொன்னால், வாலிப பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்களுக்காக தேவன் ஒரு திட்டம் கொடுத்தாரு. அதன்படியாக ஒரு அமௌண்ட்டை அவங்களுக்கு கொடுத்தாச்சுன்னா அவங்க ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கான்செப்டை உருவாக்கி அது தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்போ இது வேதத்தின்படி பார்க்கும் பொழுது முற்றிலும் முரணானது, முற்றிலும் முரணானது. இப்போ நாம் போய் இயேசு அழைக்கிற ஸ்தாபனத்திட்ட போய் பர்சனலாக பார்த்து சொல்கிறோம், இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறது தவறு. இல்லைன்னு சொன்னால் அவங்க பார்த்தீங்கன்னா அடிக்கடி பரலோகத்தில் அவர்களை பார்த்தோம் இவர்களை பார்த்தோம், மரித்து போனவர்கள் யார் யார் அங்கே இருக்கிறா இந்த லிஸ்டெல்லாம் கொடுப்பாங்க. இப்போ நாம் போய் சொல்கிறோம், இப்படியெல்லாம் உங்களுக்கு வெளிப்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை, இதெல்லாம் நீங்கள் வந்து பொய்யா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறோம். இல்லைன்னு சொன்னால் நிறைவேறாத தீர்க்க தரிசனத்தை சொல்கிறாங்க. நாம் போய் சொல்கிறோம், இந்த மாதிரி நீங்கள் நிறைவேறாத தீர்க்க தரிசனம் சொல்கிறதெல்லாம் கள்ள தீர்க்க தரிசனுடைய அடையாளம், அந்த மாதிரி செய்யாதுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து இல்லைங்க, நாங்கள் கடவுள் சொல்லி தான் அதை செய்கிறோம், எங்களுக்கு கடவுளுடைய வெளிப்பாடு வந்திருக்கு, அதனால தான் இதை தான் செய்கிறோம், அதனால் நாங்கள் எதையும் மாற்றிக்கிறதுக்கு தயாரில்லை அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களா. சொல் அப்படிதான் சொல்லுவாங்க.
இவங்க மட்டும் இல்லை, எந்த ஊழிய சாப்பிட்றோம் அப்படி தான் சொல்லும். அந்த மாதிரி சொல்கிற வேளை நாம் இப்போ என்ன செய்யணும்? தேவனுக்கு புறம்பான காரியமாக இது இருக்கிறது, சத்தியத்துக்கு புறம்பான காரியமாக இருக்கிறது. இதை குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்ட சொல்லுகிற பொழுது இது பொது வெளியில் பேசப்படுகிற சொல்லி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நீங்கள் நேரில் போய் பேசணும். நேரில் போய் சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இது தேவனுக்கும் எங்களுக்கும் உள்ள விஷயம், உனக்கு ஒன்றும் புரியாது, கர்த்தர் கொடுத்த வெளிப்பாடில் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம், ஆண்டவர் எங்களோடு பேசினார். அப்போ அவங்க அந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா, இப்போ இவர்கள் சொல்லுகிற பொய்களை, இவர்கள் கொடுக்கிற தவறான விளக்கங்களை, இவர்கள் தேவனை குறித்து கொடுக்கிற தவறான புரிந்து கொள்ளுதலை எப்படி ஜனங்களுக்கு தவறு என்று சொல்லுவது? அவங்க சொல்லிட்டாங்க இது ஆண்டவர் தான் எங்களுக்கு கொடுத்தாருன்னு. ஆனால் இது ஆண்டவர் கொடுத்தது இல்லைங்கிறது பைபிளில் பார்க்கும்போது தெளிவாக தெரியுது. ஆவிக்கேர் அப்படி சிந்தித்தா சரியாக புரியுது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? அவங்க தான் சொல்லிட்டாங்களே, கடவுள் தான் சொன்னார்னு, அப்போ நம்ம சைலண்ட் ஆகணுமா? இல்லை ஜனங்களிடத்துல போய் இல்லை இல்லை இப்படியெல்லாம் ஆண்டவர் சொல்ல மாட்டார், நிறைவேறாத தரிசனங்களை கொடுக்க மாட்டார், மாதந்தோறும் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தை ஆண்டவர் இந்த மாதிரிலாம் கொடுத்து உங்களை ஆசீர்வதி சொல்ல மாட்டார், இதெல்லாம் வேதத்தில் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லணுமா சொல்ல வேண்டாமா? இதை குறித்து உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை சிந்தியுங்கள். இது தொடர்பான காரியங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம்? மொத்தத்தில் நம்ம பார்க்க வேண்டியது, தவறான உபதேசங்களும் தவறான போதனைகளும் தவறான செயல்பாடும் மிகுந்திருக்கிற ஒரு காலகட்டத்தில் சமூக ஊடகங்கள் வழியாக தான் எல்லாம் வெளியே போயிட்டுருக்குது. அது அவ்விதமாக இருக்கும் பொழுது சில காரியங்களை தவறு என்று சொல்லுவது கிறிஸ்தவத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது என்று பலர் ஆதங்கப்படுகிற பொழுது அப்போ நம்ம என்ன செய்யலாம்? அதை குறித்த உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவைகள் என்ன பயனுள்ள காரியம் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம்.